பைத்தியக்காரி, கொஞ்சமாச்சும் ஃபோன் எடுக்கிறாளா பாரு. இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. இவளை வீட்டுக்கு போனாலும் பிடிச்சி வச்சுப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் போயிட்டுலாம் போக முடியாது. பார்த்துட்டு போவோன்னு ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை எடுண்டி. நேற்று ஏதோ பெரிய இவளாட்டம் பேசினான் என் கூட வாடி கிளம்பி அப்படின்னதுக்கு. இல்லை இல்லை, எங்கள் அம்மா இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு. வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே. போயிட்டு அவங்க கிட்டேயே போயிட்டு தேவையில்லாததை கேட்டுக்கிட்டு வாங்கிக்கிட்டுக்கிட்டு திட்டு வாங்கிட்டு நடு ராத்திரியில் ஃபோனை பண்ணி அழுது நல்லா இருந்தவனையும் எமோஷ்னல் ஆக்கி இப்போ காலையில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஃபோன் எடுக்கிறியா நீ? வர போகவும் முடியாது அங்கே. ஃபோனை எடுடி. இன்னும் ஒரே ஒரு வாட்டி தான் ஃபோன் ரிங் பண்ணுவேன். எடுக்கலன்னு வச்சுக்கோ, அப்படியே போயிடுவேன்.
முத்துமாரி, முத்துமாரி.
ஆ சொல்லுங்க அத்தை, என்னாச்சு?
நேற்று ராத்திரியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், தூங்கவும் மாட்டேங்கிற. இந்த சேர்லேயே உட்காந்து என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்க. என்ன பிரியா போனதை நினச்சி வருத்தப்படுறியோ? ம் சொல்லியா, உன்கிட்ட தான் கேட்குறேன்.
அது இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை.
சரிந்தா, இந்த காப்பியாச்சு குடி. வேலைக்கு போலியா?
ஆ போனேன் அத்தை, 1 வீக் லீவ் சொல்லியிருக்கேன். 1 வீக் அப்புறம் தான் போகணும். பிரியாவை பார்க்க போகிறதுக்காண்டி கிளம்பணும்.
பிரியாவை பார்க்க போறியா? இந்த விஷயம் உன் அம்மாவுக்கு தெரியுமா? தெரிஞ்சா பத்திரகாளி ஆட்டம் ஆடிடுவா. ஆமாம், பிரியாவை பார்க்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன நேற்று தான் கிளம்பி போயிருக்கா. இங்கே பாரு, நீலாம் அங்கே போக வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை எதையும் இழுத்து விட்றாதையா. நான் போயிட்டு உன் பொண்டாட்டிக்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்லாம் சொல்லலை. நேற்று தான் இங்கேருந்து சண்டை போட்டு அங்கே போயிருக்கா. நீ இங்கேருந்து மறுபடியும் போயிட்டு அங்கே நின்னா நல்லா இருக்காது, உனக்கு மரியாதையும் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன்.
ஏன் அத்தை, அம்மா கூட நான் ஏதாச்சும் சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டேன்னா என்கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்காண்டி நான் அம்மா கிட்ட பேசாமே இருந்துட முடியுமா சொல்லுங்க? ம் அம்மா கிட்ட பேசினா எப்படி இருந்தாலும் திட்டுவாங்க, அவங்க எனக்கு மரியாதை தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசாமே இருந்துட முடியுமா? அப்போது அம்மாவுக்கு எப்படின்னா என் கூட சேர்ந்து வாழணும்னு எல்லாரையுமே தூக்கி போட்டுட்டு எனக்காண்டி வந்தவத்த, அப்போ அவளுக்காண்டி நான் எதையும் இழந்தாலும் சரியாக தானே இருக்கும் இல்லையா? யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இன்னைக்கு அவளை போய் பார்க்க தான் போகிறேன். தயவு செஞ்சு யாரும் என்கிட்ட எதையும் பேசாதீங்க. நீங்கள் கேட்டீங்களேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
இல்லையா, அது வந்து தப்பான எண்ணத்துலலாம் சொல்லலை.
நீங்கள் தப்பான எண்ணத்தில் சொன்னீங்களோ சரியான எண்ணத்தில் சொன்னீங்களோ, என் முடிவு என்னமோ அதை நானே பார்த்துக்கிறேன். யாரும் எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம்.
சரி என்னமோ, இந்தா இந்த காப்பி குடி.
இல்லத்த எனக்கு வேண்டாம்.
காப்பி தானே குடிக்க சொன்னேன்.
இல்லத்த வேண்டாம்.
என்ன பிள்ளைங்களோ போங்க, இவளுக்காச்சும் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். மகாராணி இன்னும் உறங்குறாங்க போல. நைட்டு வேற ரொம்ப திட்டிட்டேன். தூங்குறாளா இல்லை அழுதுகிட்டு இருக்காளான்னு தெரியல. இந்த காலத்து பிள்ளைங்களும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுங்கிறாங்கம்மா. நைட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிக்கிறதுக்குள்ள காலையில் வந்து மூஞ்ச கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் தேடி தேடி போய் பேச வேண்டியதாக இருக்குது. நாங்கள் எப்படி இருந்தோம், இவங்க எப்படி இருக்காங்க. அனு, ஃபோனு ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கு போலையே. அனு, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு பாரு, யாருன்னு எடுத்து பேசு. இடி அந்தி. என்னம்மா உன் பிரச்சனை? நைட் ஆனால் திட்டுற, பகல் ஆனால் தூங்கவே விட மாட்டேங்கிற. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன் போமா, தூக்க தூக்கமாக வருது. ஆமாம், புருஷன் முன்னாடி ராத்திரியெல்லாம் உட்காந்து போனை பேசிக்கிட்டு இருங்க, பகலில் உட்காந்து தூங்குங்க, நல்ல கதையாக இருக்கும். அந்த போன் அடிக்குது பாரு, யாருன்னு எடுத்து பேசு. காப்பி எதுவும் இந்த டேபிளில் வச்சுட்டு பாரு, எடுத்து குடி.
ரகுவா ஏன் காலையில் ஃபோன் பண்ணியிருக்காரு? <laughs> காலையில் இத்தனை மிஸ்டு காலு. ஹலோ.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் அட்டன் பண்ண என்ன உனக்கு?
யாரு, நான் பைத்தியமா?
நீ என்னடி எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறேன்? உங்கள் வீட்டு வெளியே தான் இருக்கேன், வெளியே வா.
ஆ, வெளியே வா. எதுக்கு? ஆ, வெளியே எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் தான் சொல்லிட்டு போனீங்க ஒன் வீக் பார்க்க கூட முடியாது, வரவே மாட்டேன் அப்படி இப்படின்னு. என்ன மறுநாளே வந்து வெளியே நிற்கிறீங்க? அவ்வளோ லவ் மேலே? ம்.
ம், ஆமாம் ஆமாம், லவ் தான். பல்ல உடைச்சிருவேன், வெளியே வா. இழிச்சுக்கிட்டு இருக்கா.
ஓ சார், கோவமாக இருக்கீங்களோ? ஆ சரி, ஓகே போங்க. கோவமாக இருக்கிறவங்க கிட்ட நான் ஏன் பேசணும்? நான் பேச மாட்டேனே. நான் ஃபோனை கட் பண்ணுறேன்.
ஏய் ஃபோனை வச்சிடாதடி, வெளியே தாண்டி இருக்க உண்மையாவே. வாடி வெளியே.
ஏன் சார் வீட்டுக்குள்ளெல்லாம் வர மாட்டீங்களா?
வெளியே பார்த்தேன், முத்து மாதிரி வண்டி இருக்கு. உள்ளே வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ வெளியே வா. அதுவும் இல்லாமல் உள்ளே வந்தேன்னா உங்கள் அம்மா பிடிச்சி வச்சுப்பாங்க. அப்புறமா நான் போகவே முடியாது வீட்டுக்கு. நான் போய் படுத்து தூங்கி எழுந்துட்டு சீக்கிரமாக மதியம் வர ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும். நீ வாடி.
வரேன் வரேன் இருங்க. ஆ கேட்கணும்னு இருந்தேன். குட்டி பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா?
அடியே அநியாயம் பண்ணாதடி.
சரி சரி, கோவப்படாதீங்க. ஒரு 2 நிமிஷம் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
ஏய் ட்ரெஸ் எல்லாம் மாற்ற வேண்டாம், அப்படியே வா. சும்மா பேசிட்டு தாண்டி போக போகிறேன். இல்லைன்னா நான் கிளம்புறேன், நேரமாச்சு.
ஏங்க ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன். இப்போ நான் தூங்கி இருந்தேன், நான் மூஞ்சி கூட கழுவுல. வரேன் இருங்க.
இப்போ பைத்தியக்காரி, இப்போ வரையா இல்லையாடி?
வரேன்.
ம், சீக்கிரம் வா.
நாங்க மைனி காப்பி குடிங்க. ஆமாம், காப்பி குடிக்கிற நிலமையில தான் இப்போ நான் இருக்கேன். ஆமாம், அது கிடக்கு கூடி இளவரசி. காலைலேருந்து ஏதாச்சும் எழுந்து சாப்பிட்டானா? ம், நேற்று ராத்திரிலேருந்து சாப்பிடாம கிடக்கான் பட்டினி. ஏதோ இவளை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன் மாதிரி உக்காந்துக்கிட்டு கிடக்கான் பைத்தியக்காரன். இவனுக்கு என்னைக்கு தான் புரிய போதோ தெரியலை. அவள் தான் போயிட்டா தூக்கி போட்டுட்டு. அப்புறம் என்னவா இவனுக்கு? கிடக்க வேண்டியதை அமைதியாக வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு அவளையே நினச்சிக்கிட்டு கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா என்ன? சரி விடுங்க மைனி, அவன் என்னமோ யோசிச்சுக்கிட்டு கிடக்கான். அவனை எதுக்கு நீங்கள் வம்புக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கீங்க? அவன் பாட்டுன்னு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கான். சரி, காப்பி ஏதாச்சும் குடிச்சானா இல்லையா? வேண்டான்னு சொல்லிட்டான். சரி குடு, நான் கொடுக்கேன். முத்துமாரி.
ம், சொல்லுங்கம்மா.
காப்பி குடி.
வேண்டாம்.
இல்லை போனவளை நினச்சிக்கிட்டு எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு? வீடு விளங்காமல் போகிறதுக்கா? ம், அவள் தான் போயிட்டாளே, அப்புறம் என்ன? காப்பியை குடிச்சிட்டு வேலை வெட்டி என்னமோ அதை போய் பாரு. சும்மா நீங்கள் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாதது யோசிச்சுக்கிட்டே. அவளுக்கு அப்படி யோசனை உன்னை பற்றி இருந்திருந்தா தானாக வந்திருக்க போறா உன்னை தேடி. அவளுக்கு தான் உன்னை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு கிடக்காளே, அப்புறம் என்ன? நீ மட்டும் எதுக்கு இப்படி உட்காந்து மூலையில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு கிடக்கா? ம் சொல்லு. நேற்று ராத்திரிலேருந்து சாப்பிடாம கிடக்கா. நானும் சரி பிள்ளை அப்படி இப்படி வந்து சாப்பிடும்னு யோசிச்சு யோசிச்சு உன் காலையை சுற்றி வந்துக்கிட்டு கிடக்கேன். எங்களை யாரையும் மதிக்க மாட்டேங்கிறா. விட்டுட்டு போனவளை நினச்சி உக்காந்துக்கிட்டு இருக்கா. எல்லாம் சரியாவா இருக்கு சொல்லு? அதெல்லாம் வருவா. ஆமாம், கல்யாணம் முடிச்சிருக்காளா, எங்கே இருந்தாலும் இங்கே தான் வந்து ஆகணும். இந்த காப்பியை குடிச்சிட்டு வேலை வெட்டி வேறு இருந்தால் போய் பாரு போ. சரி போ, எந்தி சட்டையை மாற்றிட்டு வேலைக்கு கிளம்பி வா. வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த காப்பியை குடிச்சிட்டு போயிட்டு சட்டையெல்லாம் மாற்றிக்கிட்டு வா. வேலைக்கு கிளம்பணும்ல, போ.
வேலைக்கு போகல.
போகலையா?
ம், அது சரி. எதுக்கு ராசா போகலாம் நீங்கள்? அந்த மகாராணி விட்டுட்டு போயிட்டாளே, அந்த மகாராணி நினச்சிங்கன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா கன்னத்தில் கையை வச்சுக்கிட்டு? இங்கே பாரும்ல, இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். அவன் பொம்பளை தான், அவளுக்கே அவ்வளோ திமிரு. நீ ஆம்பளைல, நல்ல தைரியமாக இருக்க வேண்டாமா? என்ன நீ? ஆ.
இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல. தயவு செஞ்சு போங்க. போயிட்டு உங்களுக்கு வேற எதனா வேலை இருந்தா பாருங்க. சும்மா நான் என்ன பண்ணணும் நான் என்ன பண்ணக்கூடாதுன்றதை நீங்க சொல்லாதீங்க. போங்கம்மா.
ஆ, அது சரி. புதுசாக பொண்டாட்டி பாசம் வந்துட்டு போல. சொல்லி கொடுத்தாலோ? அங்கே இருந்து ஃபோனை பண்ணி சொல்லி கொடுத்துருப்பா, இப்படி இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீ இங்கன குதிக்கிற காலையிலேயே. இப்போ தானே புரியுது என்ன கதைன்னு சொல்லிட்டு. போனவ போய் தொலைய வேண்டியதானே அப்படியே. அங்கன இருந்து கிள்ளி கிள்ளி விட்றா போல. இதையெல்லாம் பேசி இதையெல்லாம் கேளு, சண்டை போடு, அப்போ தான் வருவேன்னு சொன்னாலோ? நீ சொல்ல வேண்டியதானே, அப்படியெல்லாம் நீ வந்து இங்கே இன்னும் கிழிக்க தேவையில்லைன்னு சொல்லி. ஆளை பாரு ஆளை. அவளை சும்மா நான் விட்டேன் பத்தியா, அதனால இவ்வளவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் சொல்லி தருவாவ.
எனக்கு யாரும் சொல்லியும் தரல, எனக்கு கிள்ளியும் விடல. என் பொண்டாட்டி பிள்ளையை பார்க்கறதுக்காண்டி நான் லீவ் போட்டிருக்கேன். என்ன கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் யாருக்கும் உரிமை இல்லை. ஏன்னா என் பொண்டாட்டி என் பிள்ளை, நான் பாத்துக்கிறேன்.
அது சரிமில்ல. ஆ, பிள்ளை பெற்றதுக்கப்புறம் பார்க்கணுன்றப்போ நான் தேவைப்பட்டேன் போல, இப்போ நான் தேவைப்படலை, அப்படி தானே?
ஏமா?
பின்ன என்னமில்ல நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? அவ தான் விட்டுட்டு போயிட்டால, அவளை நினச்சி நீ இப்போ நீ எதுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்க இங்கன்னு கணத்துல கையை வச்சுக்கிட்டு? நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
அழுகாதம்மா பிரியா. உன் அம்மா கறி பேசுனதெல்லாம் நினைச்சா அழுதுகிட்டு இருக்கா. அவ ஒரு இவன் சொல்லிட்டு அவளே காதலிச்சு தானே உன் அப்பங்காரன கல்யாணம் முடிச்சா. அத்தனை பேர் சொல்லி கேட்காம கடைசியில அவ பட்ட பாடு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு இதுல ஏதாச்சும் சொல்லியிருப்பா. அழுவாத. இதுக்கெல்லாம் போட்டு பச்சை பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இன்னும் பார்க்க வேண்டியது எவ்வளவோ கிடக்கு. என்னம்மா?
ஆமாம், நீ பாரு, அழுவக்கூடாது. சும்மா சும்மா இப்படி அழுதுகிட்டே இருந்தால் என்ன நினைப்பாங்க? ம், சொல்லு. ம், சொல்ல சொல்ல கேட்காம கல்யாணம் முடிச்சல, இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை தான் உனக்கு. காசு பணம் இல்லை அவன்கிட்ட, அவனை நம்பி போவாத போவாதன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டியா நீ கொஞ்சமாச்சும்? ம், உன் இஷ்டத்துக்கு தான் நான் ஆடிக்கிட்டு இருந்தாப்போ நான் சொல்கிறது தான் நடக்கணும், அவனை தான் கல்யாணம் முடிப்பேன், அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து குத்துது கொனையுதுன்னா அனுபவி. யாருக்கு என்ன வந்துச்சு? எல்லாம் தலையெழுத்து. உன்னை பெத்த பாவத்துக்கு நானும் மூளையில் உட்காந்து சேர்ந்து தலையில் தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறேன், இப்படி வாழ்க்கையை சீரழிஞ்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் கூட இன்னும் முடியல, அதுக்குள்ளே பண்ணி வச்சிருக்க நிலமையை பாரு. வாழ்க்கையை நல்லா இருக்குது, பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவனை பார்த்தாலே அப்படி வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. வளர்த்துருக்க வளர்ப்ப பாரு, எல்லாம் அவன் அம்மா கறியை சொல்லணும். வளர்த்துருக்கா பிள்ளைய, மூஞ்சையும் ஆலயம் மாதிரி. ஆவி இல்லாமல் என்கிட்ட வாங்கிக்கிட்டு பேராது சொல்லிட்டேன். நேற்று கொடுத்த கூடு பத்தலையே உனக்கு? ஆ, இவ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இவ அதுக்கப்புறமா அவளைய கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் போயிருக்காளுங்களே சண்டைக்கு.
சண்டைக்கா?
சண்டைக்காவா? உன் பொண்டாட்டி சொல்லலையே உன்கிட்ட, இவ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இவளும் அவளும் துணைக்கி ரெண்டு பேரும் அங்கே வந்து என்ன சண்டைங்கிற, ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்கறது. அங்கனே இவ என்னமோ புள்ள பூச்சி மாதிரி அமைதியாக தான் இருந்தா. உன் பொண்டாட்டி தான் வந்து பாரு நின்றுட்டால. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவளை விரட்டி விட்டுட்டு அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசி நிதானமாக இவளை கூட்டிக்கிட்டு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. என்னத்தை சொல்லுறது, இவளுங்க வாயாயில வேற என்னமாச்சுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. உனக்கு வேற வேலை இல்லையோ? கிளம்பி போலையோ நீ வீட்டுக்கு இன்னும்? ஆமாம், என்னை விரட்டுறதுலே இரு. கொஞ்ச நாள் கூட இங்கே வந்து இருந்துடக்கூடாது அப்படி தானே?
என்னத்தை தான் பண்ணுறதோ தலையெழுத்து. எடி கிளம்பலையா நீ இன்னும்? இங்கே உட்காந்துக்கிட்டு கிடக்கா? ம், அவளை எங்கே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா? அவளாம் வரல. என்னம்மா விளையாடுறியா நீ? அவர்கிட்ட இவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். கூட்டிகிட்டு போவான் போனான்னா அந்த மனுஷன் என் கிட்ட தைய தக்கன்னு குதிப்பாரு. அங்கே போயிட்டு அவரெல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது. கூட்டிகிட்டு போகிறேன் நானே. நான் போயிட்டு நல்லபடியாக பார்த்து இருந்து செஞ்சு எல்லாத்தையும் அனுப்புகிறேன். ஆமாம், நல்லபடியாக பார்த்துப்பேன் கூட்டிகிட்டு போயிட்டு. ம் ஆமாம் தெரியுமே, நீ பார்த்துக்கிற லட்சணம் தான். பிள்ளை உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. சரி அழுதுகாத, இப்படி தான் இருக்கும் வாழ்க்கைனா, கொஞ்சம் கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுவியா? அதை விட்டுட்டு அப்பவுமே சொன்னேன் என் வயித்தெரிச்சல் பலிக்குது, அதை இதையும் சாபம் கொடுக்க மாதிரி பேசிக்கிட்டு மரியாதையாக பேரில் விளக்க மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவேன். நேற்று கூட நைட்டு சாதாரணமாக தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ தேவையில்லாமல் வந்து இங்கே நின்று பேசிக்கிட்டு தான் வச்சுக்கோ, கண்டிப்பாக விளக்க மாற்றி எடுத்து சாத்தி போடுவேன் பார்த்துக்கோ. ஆமாம். சரி அப்படி என் கூட வரலையா?
நான் வரல, இங்கே இருந்துக்கிறேன்.
இப்போ அப்பங்காரங்கிட்ட யார் பேசுறது? பேசு. இங்கே இவ்வளோ தூரம் வாய்க்கு ஆள்றால, அங்கே போயிட்டு பேசு. அவன் குத்து மூஞ்சிலே நாலு குத்து குத்துட்டோம், அப்போ தான் உனக்குலாம் புத்தி வரும். பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. அவளே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காளாம். சாதுவாக பேசி என்ன ஏதுன்னு கேப்பியா? அதை விட்டுட்டு இதை தான் அப்பவுமே சொன்னனே, பணங்காசுக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு தான் இதெல்லாம் தெரியுமே நடக்கும்னு சொல்லிட்டு ஏதோ ஜோசியம் கணிச்சிக்கிட்டு கிடக்கா. ஜோசியம் போ அந்த ஆளு சொல்லிட்டேன். உன் அன்னிக்காரிக்கிட்ட பேசிட்டு வந்தியோ, அவ சொல்லி கொடுத்தாலோ? ஆ அத்தை சாப்பாடு ரெடி ஆயிட்டு வந்து சாப்பிடுங்க. எங்க உங்களையும் தான்.
ஆ வரந்தா சைனி போ.
உங்கள் அம்மா பேசுறதெல்லாம் அப்படியே உட்காந்து கேட்டுக்கிட்டே இருங்க நீங்கள். என்ன நீங்களும் பேசுறாதீங்க எதிர்த்து. உங்களை பாருங்களேன், அவங்க தானே வரணும், வாங்க உங்களுக்கு இருக்கு.
ஏடி நான் என்ன பண்ணேன்னா அமைதியாக தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன். அத்தை என்னமடி அத்தை அத்தை நீ ஆலம் போட்டுக்கிட்டு கிடக்கா? சொல்லு, உங்கள் பிள்ளைய நான் தான் கெடுக்கிறனோ? நான் எப்போ அப்படி சொன்னேன்? நான் அப்படி சொல்லலையே. நான் கேட்டேனே நீங்கள் பேசினதை. செடி ஏதாச்சும் தெரியாமல் சொல்லியிருப்பேன் போ. பிள்ளை ஏற்கனவே அழுதுகிட்டு கிடக்கு, நானே அவளுக்கு ஆறுதலாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேற என்கிட்ட சண்டைக்குன்னு வந்துட்டு இருக்கா. வயசான காலத்தில் எதையாச்சும் வளரி இருப்பானா இருக்கும், ஞாபகம் இல்லை போ. ஓ ஞாபகம் இருக்காது, 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசினது உங்களுக்கு ஞாபகம் இல்லை போல. அடி போடி அந்தால. நீங்கள் வாங்க,
நான் வாரேன் போ.
இங்கே பாரு, இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறனால எதுவும் மாற போகிறதில்ல. உனக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், அவனை நம்பி போய் ஏமாந்ததெல்லாம் போதும். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. மரியாதையாக அங்கே வந்து கடை, உங்கள் அப்பாவை பார்த்து எதனா நல்லது பண்ணுவார். ஆமாம், அதை விட்டுட்டு இங்கே உட்காந்து அவனையே நினச்சிக்கிட்டு ஒப்பாரியை வச்சுக்கிட்டு கிடக்கா போல. நல்லா சும்மா அழுதுகிட்டே இருக்காத, வர கோவத்துக்கு அப்படியே வாயிலேயே நாலு போடணும் போல வருது எனக்கு.
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? நீயும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணா?
நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் நான் நல்லா தானே வாழ்கிறேன். இவ்வளோ மாதிரியா பாதியாக அறுத்துட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? எங்கேயாச்சும் பெத்த தாய் இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுவாளா? அதுதான் சொல்கிறேன்ல, அவள் அன்னிக்காரி கூட சேர்ந்து சவகாசம் இல்லை. இன்னும் போல. ஏதோ சும்மா சொன்னேன். இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை பார்த்துக்கோங்க.
ஏமா அமைதியா இருங்கம்மா, நீங்க வேற.
ஏலே சும்மா தான் சொன்னேன், அவ அங்கே நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்? எடி எடு விளக்க மாத்த. அம்மா அம்மா நொம்மானிக்கிட்டு மரியாதை பேர் சொல்லிட்டேன். அழுதுகிட்டு இருக்க பிள்ளைகிட்ட வந்து நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டு என்ன உன் பிரச்சனை இப்போ? இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல. ஆ உன் புருஷங்காரங்கிட்ட நான் பேசிக்கிறேன் போ. போன பண்ணி சும்மா வந்துட்டான். மரியாதை கிளம்பி வீட்டை விட்டு போ அந்தால. உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். இங்கே வந்தாலே அதுவும் சண்டை போட்டுட்டு தானே வந்தா. ம் நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் சொல்லுங்கள். இங்கே நான் வந்து ராத்திரி இன்ன பிரச்சனை, இனிமேல் கரெக்டாக இருப்போம் ரெண்டு பேரும், நாங்கள் பண்ணிட்டோம், இனிமேல் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா சொல்லுங்கள். ம் அந்த பையன் எதனா ஃபோன் பண்ணானா? வர வேண்டாம், சரி போனாச்சும் பண்ணியிருக்கலாம்ல, எதுவும் பண்ணலைல்ல அவன். இதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அவன் நல்லவனே இல்லைன்னு சொல்கிறேன், உங்களுக்கு என்னத்தை தான் பண்ணுறதோ. சரி இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், நீயா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்ச அந்த பையனை? ஆ அவளா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தானே இவ்வளோ குதி குதிச்சுக்கிட்டு இருக்கா. அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துப்பான். நீ தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நல்லவனோ கெட்டவனோ அவன் அவள் வாழ்க்கையையும் பார்த்துப்பாங்க. நீ போ, கிளம்பி போ, நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ வராமல் இருந்தாலே அவங்க குடும்பத்தில் நல்லபடியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். சும்மா நொய்யி நொய்யினிக்கிட்டு இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கெடுக்குறீங்க நீங்கள். ஆமாம், இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ எங்க தலையை வந்து உருட்டு போடி அந்தால.
பாட்டி, இனிமே என் புருஷனை பற்றி யாரும் பேச வேண்டாம். நான் இங்கே இருக்கிறது பிரச்சனையாக இருக்குன்னா நான் இன்னைக்கு கிளம்பிடுறேன் இங்கேருந்து. போதுமான்னு உங்ககிட்ட கேட்டு சொல்லுங்க.
பைத்தியக்காரி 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 மாதிரி பேசாத பைத்தியக்காரி. இங்கேருந்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இன்னும் சீரழிஞ்சு போவா. கேட்டிங்களா என்ன சொல்கிறானே? அவன் வந்து கூப்பிட்டோன்னே ஈனு பல்ல இழிச்சிக்கிட்டு பின்னாடி ஓடிடுவா. அதனால தான் சொல்கிறேன், அங்கேயே கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வந்து அவங்க அப்பா முன்னாடி பேசி மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு போட்டோம். அப்போ தான் அவனுக்கு புத்தி வரும். இல்லை தெரியாம தான் கேட்குறேன், அவனை இவ்வளோ கேவலமாக பேசுறிய. நீ தானே கல்யாணம் முடிச்சா? ம் சொல்லி, நாங்கள் பார்த்த மாப்பிள்ளையா கல்யாணம் முடிச்சா? உன் இஷ்டத்துக்கு தானே கல்யாணம் முடிச்சிட்டா? என்னைக்காச்சும் உன் புருஷன் இந்த வீட்டுக்கு வரும்போது நானும் சரி உன் அண்ணனும் சரி, ஏன் உன் அண்ணி எடுத்ததுக்கெல்லாம் குறை தான் சொல்லுவா, சண்டை தான் போடுவா அவ. என்னைக்காச்சும் உன் புருஷன்கிட்ட நாங்கள் தப்பாக பேசி நீ பார்த்துருக்கியா? தப்பான விதத்தில் நடந்து பார்த்துருக்கியா? என்னைக்காச்சும் நீ அந்த பையனுக்கு மரியாதை கொடுத்துருக்கியா? அவங்கிற இவங்கிற உன் வீட்டு வேலைக்காரனா அவன்? சொல்லுடி. எல்லாரும் நடந்துக்கிற முறையில தான் இருக்கு. என் புருஷன் அந்த மாதிரி என்ன நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிட்டாரு, அதனால நீங்கள் மரியாதை கொடுத்தீங்க. இந்த மாதிரியா இழிச்சான். ஆமாம், நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிட்டானமே நல்லபடியா. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், கல்யாணமான புதுசில் 25 பவுன் நகை போட்டு விட்டேன். வந்து சொன்னேன், நீ தான் 5 பவுன் நகை தான் இருக்கு, 20 பவுன் நகையும் அவன் தங்கச்சிக்காரிக்கு தூக்கி கொடுத்துட்டா அவன் அம்மாக்காரி. இவர் ஒரு வார்த்தையும் கேட்காம அமைதியாக இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டனா எதனா? ம் வந்து கேட்டனா சொல்லி சண்டை போட்டேனா? அது உன் குடும்ப விஷயம், எதுவாக இருந்தாலும் 10 நாள் 15 நாள் சண்டையாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும், அமைதியாக தானே இருந்தேன். அதே மாதிரி கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. அதையும் மீறி சரியாகலைன்னா குடும்பத்தோட போயிட்டு உட்காந்து பேசி பஞ்சாயத்து பண்ணுவோம். போதுமா? போ. சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும், அவளை கெடுக்கிறது நீங்கள் தான். சரி பரவாயில்ல, நான் தானே கெடுக்கிறேன், நானே சரி பண்ணிக்கிறேன், போ. கொஞ்சமாச்சும் வெக்கமான சூடு சொரணை எதனா இருக்குமா இருக்காதாடி? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற. வீட்டை விட்டு போ போன்னு சொல்கிறேன் வார்த்தைக்கு 300 வாட்டி. இங்கே நீயே சில மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கா? ஆ போ. எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை இங்கே வந்து சோறு திங்கணும்னு. கிளம்புறேன். அதை தான் நானும் சொல்கிறேன், போன்னு. ரொம்ப நல்ல மரியாதை தராங்க நான் அம்மா.
என்னம்மா?
எடி, நம்ம ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அவனை எதுக்கு கிள்ளி விட்டுக்கிட்டு இருக்கா? போ.
ஏமா அவளே என்னைக்காச்சும் தான் வரா, வந்து இங்க தங்க கூட மாட்டேங்கிறான். நீங்க தான் என்கிட்ட கவலைப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிறேன்னு சொல்றவள போ போன்னு விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க.
காரணம் இல்லாமையா பண்ணுறேன் இதெல்லாம்? சும்மானே வந்து பிள்ளைகிட்ட நல்லா இருக்கிற பிள்ளையும் வந்து எதையாச்சும் சொல்லி ஆளை வச்சுக்கிட்டு கிடக்கா. என்னத்தை சொல்லுறது? அதனால தான் போக சொல்கிறேன். பொறுமையாக பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி ஆனதுக்கப்புறம் வரட்டும். எங்கே போகிறா? இங்கே தானே வரப்போறா.
உங்களை புரிஞ்சுக்கவே முடியலம்மா என்னால.
அவ தான் விட்டுட்டு போயிட்டாள். அவளை நினச்சி நீ இப்போ நீ எதுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்க இங்கன்னு கணத்தில் கையை வச்சுக்கிட்டு? நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
எனக்கு நல்லா தான் இருக்கு.
எவ்வளோ சொன்னாலும் உரைக்க போகிறதில்ல, அது மட்டும் நல்லா தெரியுது.
நீ பார்த்து பொறுமையா வா. அப்படியே அமைதியாக ஓடிடானோ.
எடி எடி நில்லு.
ஐயோ, என்னம்மா?
எங்கே வெளியே போறா? என்ன பண்ண போறா? வெளியே போயிட்டு
அது வாசல்லாம் பெருக்கிருக்கான்னு பார்த்துட்டு வரலான்னு போகிறேன்.
யாரு நீ? வாசல் பெருக்கிறதுக்கு எதமோ திருத்தனம் பண்ணுறதுக்காண்டி தான் போறான்னு தெரியுது. என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். ஏன் வெளியே கூட போகக்கூடாதா?
ம் அது சரி. பல்லு விளக்கல, மூஞ்சி கழுவுல, நல்லா ஊத்த பல்லோட மூஞ்சி கழுவிட்டு போ.
வந்து கழுவிக்கிறேம்மா.
பல்ல விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு போன்னு சொன்னேன்.
அதுக்குள்ளே அவர் போயிடுவாரே.
எவரு?
ஒன்றும் இல்லை.
ஆறு என்ன உண்மையை சொல்லு.
ரகு வெளியே வெயிட் பண்ணுறாரு, அதான் வர சொன்னார். போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மாப்பிள்ளையா உள்ளே வர சொல்ல வேண்டியதானே?
அது என்ன வெளியே வர சொன்னாரா, அதான் நான் போய்கிட்டு இருக்கேன். நான் போய் என்னன்னு பேசிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வரேன்.
ம், இரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். நீ போயிட்டு பல்ல வலிக்கிட்டு மூஞ்சி கழுவு.
அம்மா, நானே போய் பேசிட்டு வரேன்.
ஏடி போ.
அனு, ரகு வந்திருக்காரு.
ஆ ஆமாம் முத்துமாரி.
சரி, நான் போய் பேசி கூட்டிகிட்டு வரேன். நான் அங்கே தான் போக வேண்டியது இருக்கு, நான் பேச வேண்டியது இருக்கு, கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
எங்கே போற அங்கே போறேன்னுக்கிட்டு இருக்கா?
உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் பண்ணணுமாமா? நான் தான் தெளிவாக சொன்னேன்ல, என் பொண்டாட்டி என் பிள்ளை கூட இருக்கிறக்காண்டி லீவ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. என் பொண்டாட்டி பிள்ளை எங்கே இருக்காங்க? அங்கே தானே இருக்காங்க. அதான் அவங்கள பார்க்க போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். ரகு வந்திருக்காரு, ஒரு வேளை அங்கே தான் போறாருன்னா அவர் கூடயே அப்படியே போயிடுவேன். வண்டி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வெளியே தான் நிறுத்தி வச்சிருக்கேன். இல்லைன்னா அப்பவுமே காலையிலேயே கிளம்பியிருப்பேன். வண்டி இல்லைன்றதுனால தான் அமைதியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதான் ரகு வந்திருக்காருல, நான் போய் பேசிட்டு கூட்டிகிட்டு வரேன்.
ஐயையோ, அவர் வர முத்துமாரி இருக்கிறாரு, அதனால தான் உள்ளே வரலன்னாரு. முத்துமாரி வெளியே போய் பேசுகிறாங்கிறாங்க, ஏதாச்சும் சண்டை வந்துருமோ? எனக்கெல்லாம் ஃபோனை பண்ணி திட்டுவாரு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க?
இங்கே பாருல, இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த மகாராணியை தேடி நீ போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா போல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறத கேளு.
அவள் மகாராணியாவே இருக்கட்டுமா, அந்த மகாராணியை தேடி நான் போகிறேன், அவ்வளோதான், போதுமா? சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. இங்கே பாருங்கம்மா, இவ்வளோ நாள் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்னா அது வேற விஷயம். அதுக்காண்டி என் பொண்டாட்டி பிள்ளையை நான் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் நீங்கள் என்ன கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, எனக்கே குழந்தை பிறந்துட்டு. இன்னொரு விஷயம், இப்போ நான் இங்கேருந்து உங்கள் பேச்சை கேட்காம போகிறதுனால உங்களுக்கு மரியாதை தரல அப்படின்றதெல்லாம் இல்லைம்மா. இவ்வளோ நாள் உங்கள் மேலே நான் ரொம்ப மரியாதை வச்சுக்கிட்டு இருந்தேன், அதே மரியாதை இப்பயும் இருக்குது. நீங்களாம் எதையாச்சும் பேசி கெடுத்துக்காதீங்க. அப்பா சரியில்லை, என்னையும் தங்கச்சியும் நீங்கள் எந்த மாதிரி வளர்த்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லா காரணத்துக்காண்டியும் தான் நான் அமைதியாக இருந்தேன். இதுக்கு மேலே நான் அமைதியாக இருந்தேன்னா என்னை நம்பி வந்தவளை நான் ஏமாத்துறதுக்கு சமம். அவளை தேடி போய் பார்த்து பேச தான் செய்வேன். தயவு செஞ்சு பேசாத அவகிட்டன்னு சொல்லாதீங்க. நான் அவளை தேடி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். நான் தான் அவளை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் போயிட்டு அவகிட்ட பார்த்து பேசி கூப்பிட்டா அவள் என் கூட வந்துருவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் பார்த்துக்கிறேன் என் வாழ்க்கையை. நீங்கள் உங்கள் வேலையை என்னமோ போயிட்டு அதை பாருங்கள். என்னை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, என்னை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் நான் காசு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த காசு கண்டிப்பாக உங்கள் மூளை உங்களுக்கு நான் தந்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க.
அப்போ காசு பணத்துக்காண்டி தானே இவ்வளோ நேரம் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நீ எனக்கு எவ்வளோ பருத்தரலாம்?
சத்தியமா அப்படின்ற எண்ணத்தில் நான் சொல்லவே இல்லைம்மா. இவ்வளோ நாள் எப்படி நான் காசு கொடுத்தனோ, நீங்கள் எந்த உரிமையில் வாங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி வாங்கிக்கணும்னு தான் சொல்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்காதீங்க ப்ளீஸ்மா. இவ என்ன இன்னும் வரவே இல்லை? பைத்தியக்காரி என்ன தான் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. பேசாமல் வீட்டுக்கே போயிடலாமா? முத்து மாதிரி வண்டி இங்கே தான் நிற்கிது, அப்போ உள்ளே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே போனால் எப்படி காலையிலேயே? பேசாமல் கிளம்பிடுவோமா? வரேன்னு சொன்னால் ஃபோன் அட்டன் பண்ணி மறந்துட்டாலோ ஒரு வேளை நான் இருக்கிறதையே. ஸோ.
எல்லாரும் அந்த சைடு திரும்பி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே இசை ஓடிட வேண்டியதான்.
அடி ஐயோ, என்னம்மா? உன்னை மேலே போயிட்டு மூஞ்சி கழுவிட்டு ரெடியாக இருன்னு சொன்னேன். நான் போய் மாப்பிள்ளை தம்பியை கூட்டிகிட்டு வரேன். மேலே போ. நீலாம் ஒன்றும் அங்கே ரோட்டில் நின்றுலாம் போய் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. மேலே போன்னு சொன்னேன். என்னம்மா? நான் போய் பேசிட்டு உடனே கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஏய், நீ மேலே போன்னு சொன்னேன். போகிறேன். அப்படியே அமைதியாக ஓடி இருக்கலாம்.
நான் போய் பேசிட்டு கூட்டிட்டு வரேன் அத்தை.
ஆ சரி முத்துமாரி.
இல்லைன்னா இவ்வளோ சொல்லியும் போகிறதா முடிவு பண்ணிட்டேன், அப்படி தானே? ம்.
தயவு செஞ்சு அமைதியாக இருங்கம்மா.
சொல்ல சொல்ல சொல்லுபடி கேட்காம போகிறத பாரு. பாத்தியா இளவரசி, என் நேரத்தை என்ன நேரம்னு சொல்கிறது? அவன் இஷ்டத்துக்கு எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு. மகாராணி வந்து இங்கே உட்காந்து ஆட்டாத ஆட்டத்தை ஆடிக்கிட்டு போயிட்டாச்சு. இவன் அவ இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு கிடக்காம்பல. நம்ம சொல்லுறதை எதனா கேட்குறானா இவன்? அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணணும்னு நினைக்கிறான் இவனும். அவள் பிடிக்கு தான் இவனும் ஆடுறானே. எல்லாம் என் நேரம், என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு வார்த்தை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்னதான் பித்து பிடிச்சி அலையிறானோ எனக்கு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னதை தான் சொல்லுறதுன்னே தெரியல இளவரசி எனக்கு.
சரி விடுங்க மைனி. கல்யாணம் பண்ண பொண்டாட்டி பிள்ளையை தானே போய் பார்க்கணும்னு நினைக்கிறான். இதில் என்ன இருக்குது, விடுங்க.
எனக்கு புரிய மாட்டேங்குது. இவன் இங்கேருந்து போவான் அவளை தேடி. அவள் அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவாள். எனக்கு நல்லா தெரியும். அவள் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாமையா இருக்கு. யான் இருக்கும் போது என்னென்ன பேச்சு பேசுவா தெரியுமாவே? இவன் வேறு தனியாக போகிறான். கண்டிப்பாக எதையாச்சும் சொல்லுவா. இவனோ சரி சரின்னு பூம் பூம் மாடு மாதிரி தலையை தலையை ஆட்டிக்கிட்டு வருவான்.
பிரியா அந்தளவுக்கு மோசமான பிள்ளைலாம் இல்லை மைனி. கொஞ்சம் பொறுமையான பிள்ளை தான். என்னமோ இங்கே என்ன பிடிக்கலையோ அவள் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டா. அதுக்காண்டி அந்த பிள்ளை தப்புலாம் சொல்ல முடியாது மைனி. நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. நல்லபடியாகவே எல்லாமே நடக்கும். நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? நீங்கள் உட்காரீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம், சாப்பாடு தான் ஒரு கேடு. சாப்பிட்ற மாதிரியே இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.